சென்னை சைதாப்பேட்டையில் உயிரிழந்த சிறுவன் குடித்த தண்ணீரில் சுகாதார மாசுபாடு இல்லை என்றும் உடற்கூறு ஆய்வில் காரணத்தை அறிந்து தடுப்பு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் மா. சுப்ரமணியம் தெரிவித்துள்ளார். சென்னை சைதாப்பேட்டை அபித் காலனியில் வசித்து வரும் பீகாரை சேர்ந்த ராகேஷ் என்பவரின் மகனும் மகளும் வயிற்றுப்போக்கு காரணமாக எழும்பூர் குழந்தைகள் நல மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி சிறுவன் இன்று உயிரிழந்தான். அவனது தங்கைக்கு தொடர் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் குறித்து அறிந்ததும் அமைச்சர் மா. சுப்ரமணியம், மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் அப்பகுதிக்கு நேரில் சென்று ஆய்வு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மா. சுப்ரமணியம், சிறுவன் குடித்த குடிநீரில் எந்த கலப்பும் இல்லை என்று அறியப்பட்டுள்ளதாக கூறினார். உடற்கூறு ஆய்வின் முடிவு வந்த பிறகு குழந்தைக்கு இறந்த காரணத்தை கண்டறிந்து அரசு தரப்பில் பாதுகாப்பு முன்னேற்பாடுகள் செய்யப்படும் என்றும் அவர் கூறினார்.
குடிநீரை பொறுத்தவரை இன்றைக்கு அது பரிசோதனைகளுக்காக கொண்டு செல்லப்பட்டு குடிநீரில் எந்த விதமான கலப்பும் இல்லை என்று ஆய்வகத்திலிருந்து அந்த ரிப்போர்ட் வந்திருக்கிறது. குடிநீர் அவர்கள் வீட்டிலே இருந்த கேனிலே இருந்த நீர் போன்ற அனைத்து நீர்களும் இன்றைக்கு பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. இங்கே அறுநூத்தி இருபத்தி ஐந்து வீடுகள் இருக்கிற நிலையில் குடிநீர் அகற்று வாரியத்தின் சார்பில் இன்றைக்கு ஒரு இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்களிலிருந்து தண்ணீர் பரிசோதனைகளுக்கு எடுத்திருக்கிறார்கள். எல்லா இடங்களிலுமே எங்கேயுமே இந்த பொல்யூஷனும் இல்லை. இருந்தாலும் கூட இந்த மழைக்காலங்களில் குளோரின் அளவு குறைவாக இருந்தால் இது போன்ற பாதிப்புகள் வரும் என்பதாலே இந்த குளோரினை கூடுதலாக செலுத்துவதற்கு இங்கே ஒரு பள்ளம் போட்டு குளோரின் கூடுதலாக செலுத்த துறை சார்பில் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.